இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வீட்டு வாடகை, அது சொற்ப வாடகைனா கூட வீட்டு வாடகை கொடுக்க வழி இல்லை, அம்மாவுக்கு இந்த நோயை தீர்க்கக்கூடிய மருந்து வசதிகளை வாங்கி தரக்கூடிய வழி இல்லை. MGR ஐ பெற்ற அன்னை, அந்த அன்னை சத்தியபாமாவுடைய ஆசை என்னவா, லட்சியம் என்னவா? MGR சொல்லுவாரா, ராமச்சந்திரா. அப்புறம் அவர் முகத்துல ஒரு குழப்பமே இருக்காதான். அப்புறம் யாராக இருந்தாலும் அவன் நல்லா இருக்கிறவனு ஆசைப்படக்கூடிய இதயம் அவற்றை இருக்கிறது அவர் முகத்துல தெரியுமா? MGR சொல்லுகிறார், நீ ஒரு வருஷத்துக்கு எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கட்டிரு, நான் மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ள இந்த வீட்டை உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன்றாரு. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தராரு. ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்கு மேலே எல்லாம் மனுஷங்களுக்கு வராது. ஆனால் இதையும் தாங்கக்கூடிய லெவல்ல MGR இல்லை. நம் தாய் தமிழுக்கு வணக்கம். நமது குயின் கோப்ரா சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, நமது குயின் கோப்ரா சேனலின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். குயின் கோப்ரா பண்பாடு, கலாச்சாரம், நற்பண்பு இவைகளை நல்ல வகையில் ஊட்டக்கூடிய நீங்கள் விரும்பி ரசிக்கின்ற சேனல். அதனால உங்கள் தோழர் எல்வி ஆதவனாகிய நான் இதில் பங்கு பெற்று நானும் அதை அப்படியே கொண்டு செலுத்த விரும்புகிறேன். அதற்காக நான் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய முதல் கருவி, ஃபர்ஸ்ட் வெப்பன், பவர்ஃபுல் பர்சன், மக்கள் திலகம் MGR. அந்த MGR ங்கக்கூடிய பேரை கேட்ட உடனேயே புல்லரிப்பு, மெய்சிலிர்ப்பு என்பது நம்மளுடைய இந்த ஸ்கின்னுக்கு மட்டும்தான் வருதா? இல்லை இல்லை, இது புறம், அகத்துக்குள்ளும் மனதிற்குள்ளும் அப்படி ஒரு சிலிர்ப்பு வருவதற்கு என்ன காரணம்? அதற்கு பல லட்சக்கணக்கான காரணங்களை MGR இன் வாழ்க்கை குறிப்பிலிருந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதில் ஒரு குறிப்பு, ஒரு துளி தகவல் இந்த வீடியோ பதிவில் பாருங்க. நாம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், கான்டெம்பரரி பீரியடு, நம்மளுடைய சமகாலத்தில், என் காலத்தில், எங்கள் அப்பா காலத்தில், என் புள்ள காலத்தில், இந்த காலகட்டத்தில் அப்படி சற்று அப்படி பின்னோக்கி பார்த்தா கண்ணு கட்டிய தூரம் வரை, அப்படி சற்று சற்று இப்படி திரும்பி பார்த்தா கண்ணு கட்டிய தூரம் வரை இந்த உலகில் வறுமையின் உச்சத்தை சந்தித்தவன் யார் என்று கேட்டால் MGR. அதே சமயத்தில் வெற்றியின் உச்சத்தை சந்தித்தவர் யார் என்று கேட்டால் அதுவும் MGR. ஆஹா, என்னே படைப்பு, இயற்கை கொடுத்த அதிசயம், இயற்கை கொடுத்த கொடை, நன்கொடை MGR. வறுமையின் உச்சத்தையும் தொட்டவர், வெற்றியின் உச்சத்தையும் தொட்டவர். எப்படி எப்படி? பல நற்பண்புகள், அதில் தலையாய நற்பண்பு MGR தன் தாயை நேசித்தது. தாயை நேசித்தவன், தாயை போற்றுகிறவன் ஒருபோதும் தோல்வியை தழுவியதே இல்லை. வேறு எந்த நற்பண்புகள் இருக்கிறதோ இல்லையோ, இந்த ஒரு நற்பண்பு போதும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் உயர. இதை உள்ளடக்கி MGR இன் அந்த தாய்மையை மதிக்கும் அந்த பண்பை உள்ளடக்கி ஒரு துளி தகவல் பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்க்கையில் வறுமையின் உச்சத்தை தொட்டவர். எங்கேயோ பிறந்தார், எங்கேயோ வளர்ந்தார், தமிழகத்துக்குள்ள வந்தார். வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அண்ணன் தம்பி அம்மாவோட அடையாறுல ஒரு தெருவில் குடியிருக்காங்க. ரொம்ப வறுமை. அப்போ அம்மாவுடைய சூழ்நிலை என்ன தெரியுமா? அம்மாவின் MGR ஐ பெற்ற அம்மா அன்னை சத்யபாமாவின் அந்திக்கால நேரம், அந்திம காலம் என்று சொல்வார்கள். நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்கிறார். இவர் எங்கேயாவது ஒரு வண்டி வச்சு ஆஸ்பத்திரி கூட்டு போனா கூட MGR, சக்கரபாணி இவங்க ரெண்டு பேரும் தான் தூக்கி உள்ள வைக்கணும். அப்படி ஒரு நிலைமை அந்த அம்மாவுக்கு. இப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அன்றாட சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வீட்டு வாடகை, அது சொற்ப வாடகைனா கூட வீட்டு வாடகை கொடுக்க வழி இல்லை, அம்மாவுக்கு இந்த நோயை தீர்க்கக்கூடிய மருந்து வசதிகளை வாங்கி தரக்கூடிய வழி இல்லை. இப்பத்தான் அடையாறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைட் சிட்டியில் ரொம்ப முக்கியமான பாகமா இருக்கு. நான் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய காலத்துல, இந்த MGR வாழ்ந்த அந்த காலத்துல அடையாறுங்கிறது சென்னையினுடைய நடுப்பகுதி கிடையாது, சென்னையினுடைய அது ஓரப்பகுதி, அன்றைய மெட்ராஸினுடைய ஓரப்பகுதி. இப்ப அம்மாவுக்கு மருத்துவ வசதி வேணும்னா MGR எங்க தெரியுமா வரணும்? சிட்டிக்குள்ள வரணும், கிட்டத்தட்ட ராயப்பேட்டைக்கு வரணும். ராயப்பேட்டைக்கு வந்தா இந்த அரசினர் மருத்துவ, அது இலவச மருத்துவம், அப்படி கொண்டு போய் அம்மாவை காட்டலாம். ஆனா வீட்டை மாத்தணும், ஏற்கனவே இருக்க வீட்டிலேயே வாடகை கடன், ரொம்ப கம்மி வாடகை, அதுவும் கடன்ல இருக்காரு. ஆனா எப்படியாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் புரட்டி மாசம் மாசம் கொடுத்துட்றாங்களாம், கொஞ்சம் லேட்டானாலும் கொடுத்துட்றாங்க. இப்ப இந்த வீட்டை மாத்தி எங்க வரணும்? ராயப்பேட்டைக்கு வரணும். சரி, காலம், நேரம், சூழ்நிலை, தாயின் மருத்துவ வசதி அது அறிந்து இவங்க ராயப்பேட்டைக்கு வரணும்னு சொல்லி அங்கே வாராங்க. இயற்கை எப்போதும் உங்களை வறுமையில் குட்டிக்கொண்டே இருக்காது. சில நேரங்களில் கதவை திறக்கும். அந்த லாய்ட்ஸ் வீதி, இன்னைக்கு லாய்ட்ஸ் ரோடு, அந்த லாய்ட்ஸ் வீதியில் ஒரு வீடு. அந்த வீட்டுக்காரர் அந்த வாயில் கதவை திறக்கிறார். அண்ணன் தம்பி MGR அவர் ஒரு தாயோட இந்த வீட்டுக்குள்ள வாடகைக்கு குடி வரலாம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அந்த வீட்டு ஓனர் பேரு ஏ வி ராமன். இவங்க ஏற்கனவே அடையாறில் குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டை விட இந்த வீடு கொஞ்சம் வசதி. ஆனால் இது மாதம் இருநூத்தி ஐம்பது ரூபா வாடகை. அந்த வீட்டை இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அவர் குறைச்சி கொடுக்காரு. ஆனால் MGR ஐ பொறுத்தளவில் இவங்க மாதம் நூறுரூவா சம்பாதிச்சு குடும்பத்தை ஓட்டுனா அதுவே பெரிய விஷயம். வேறு வழி இல்லை. ஏதோ ஒரு துணிச்சலில் MGR சக்கரபாணி இருவரும் மாதம் இருநூத்தம்பது ரூபா வாடகைக்கு ஒத்துக்கிறாங்க. தாயை அடையாறு வீட்டிலிருந்து அன்போடு அலாக்காக தூக்கி ஒரு வண்டியில் வச்சு ஒரு வழியாக அந்த வீட்டில் கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. இந்த வீடு அதுவும் வாடகை வீடு, இதுவும் வாடகை வீடு. இப்போ இங்கே இருந்து தான் ராயப்பேட்டையில் இலவச மருத்துவ சிகிச்சை அம்மாவுக்கு பண்ணணும். ஆனால் இதில் இன்னொன்று நீங்கள் தெரிஞ்சாகணும், MGR ஐ பெற்ற அன்னை, அந்த அன்னை சத்தியபாமாவுடைய ஆசை என்னவா, லட்சியம் என்னவா? MGR சொல்லுவாரா, ராமச்சந்திரா நான் சாகிற நேரம்டா, நான் சாகும்போது நம்ம சொந்த வீட்டில் ஒன்று சாகணும்னு ஆசைடா. எங்க சொந்த வீடு? MGR கேட்டு கண்ணீர் விட்டு கதறி இருக்காரு. எங்க சொந்த வீடு? வாடகை வீடு பிடிக்கிறதுக்கே ஒரு பட்ட கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். ராமச்சந்திரா நான் சாகும்போது நம்ம சொந்த வீட்டில் சாகணும்டா என்று சொல்ல கண்ணீரையும் அழுகையும் கட்டுப்படுத்தி கொண்டு தாயை விட்டு வெளியே ஓடி சென்று MGR அங்கு கதறி அழுதிருக்கிறார். இந்த லட்சியத்தை நான் எப்படி நிறைவேற்றுவேன் என்று. சரி, எது எப்படியோ இப்போ இந்த ஏவி ராமனுடைய வீட்டுக்குள்ளே இரநூத்தம்பது ரூபா வாடகை வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஒவ்வொரு மாதமும் அந்த இரநூத்தம்பது ரூபாயை அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அப்படி அதை கட்டி காத்து கொடுக்கறதுங்கிறது பகீரத பிரயத்தனம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி போய்கிட்டு இருக்கு, பல்ல கடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது. மாதம் இரநூத்தம்பது ரூபா வாடகை, ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா, ரெண்டு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா ஆச்சு. இப்போ அந்த வீட்டு ஓனர் ஏவி ராமன் சொல்கிறாரு, ராமச்சந்திரா உங்க வாய்யா, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா? MGR சொல்லுங்க. ரெண்டு வருஷமாக குடியிருக்கீங்க, ஆறாயிரம் ரூபா வாடகை கட்டிட்டீங்க. இப்படியே மாதம் இரநூத்தம்பது ரூபா கட்டி ஒரு ஆறு ஏழு வருஷம் போச்சுன்னா நீங்கள் வாடகை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, நான் வாங்கிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இந்த வீட்டை நான் உங்களுக்கு வித்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த ரேட்டை விட இன்னும் ஆறு வருஷத்துல நீங்க கட்டின வாடகை துட்டு அதிகமாயிரும். வாடகை துட்டு அதிகமாகும், அந்த வீடு உங்களுக்கு சொந்தமும் இருக்காது, பழையபடி வாடகையிலே தான் கண்டினியூ பண்ணுவீங்க. அதனால என்ன சொல்றேன்னா, இந்த வீட்டை பேசான்னு ராமச்சந்திரா என்கிட்ட இருந்து நீ விலைக்கு வாங்கிக்கோன்னு சொல்றார். சொந்தமாக வீடு வாங்குவதற்கு ஏவி ராமனிடமிருந்து எம்ஜி ராமனுக்கு அப்படி ஒரு அழைப்பு வருது. ஆனால் நடக்குமா? மா வருஷத்துக்கு வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபா கட்டிக்கிட்டு இருக்காங்க, மாதம் இரநூத்தம்பது ரூபா. அதை புரட்டி கட்டுறதுக்கே அவ்வளவு. ஆனால் ஏவி ராமன் சொல்றது நல்ல விஷயம். இன்னும் அஞ்சு ஆறு வருஷம் இருந்தா வாடகையை தான் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீட்டை இவர் விலைக்கு கொடுத்தாருன்னா அந்த தொகையை விட அது வாடகை துட்டு அதிகம் தான், நியாயம்தான். ஆனால் இப்படி சொல்றதுக்கே முதல்ல ஏவி ராமனுக்கு நல்ல மனசு வேண்டும். அவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனா? MGR ஏவி ராமனை சொல்லும்போது சொல்றார், ஏவி ராமன் ஒரு நல்ல மனிதர், பார்க்கவே அழகா இருப்பாராம். MGR சொல்றாரு, நமக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல அழகான மனிதன் தான் MGR. எம்ஜிஆரே சொல்றாரு, ஏவி ராமன் அழகான மனிதர், ஒல்லி உருவம். அப்படி ஒரு ஒரு சேர்ல உட்கார்ந்தாருன்னா கூட அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்டைலே ஒரு அடக்க ஒடுக்கமா இருக்குமா. ஆனா பணக்கார மனுஷன், சுத்தமா ட்ரெஸ் போடுவாராம். ஆனா எளிமையா அந்த ட்ரெஸ் இனிமையா இருக்குமா. அவர் பேச்சு ஒன்று ஒன்றும் செதறாம பதறாம வருமா. அப்புறம் அவர் முகத்துல ஒரு குழப்பமே இருக்காதாம். அப்புறம் யாராக இருந்தாலும் அவன் நல்லா இருக்கிறவனு ஆசைப்படக்கூடிய இதயம் அவற்றை இருக்கிறது அவர் முகத்துல தெரியுமா? MGR சொல்லுகிறார், MGR என்கின்ற நல்லவன், MGR என்கின்ற அழகான மனிதன், அவர் சொல்லுகிறார் ஏவி ராமனை பார்த்து மிகச்சிறந்த மனிதன், நல்ல மனிதன், அழகானவன் என்று. சரிதான், நம்ம நல்லா இருக்கணும்னு தான் சொல்றாரு. ஆனா எப்படி காலங்கள் போகிறது. இன்னும் ஒரு வருஷம் மாசம் இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறாங்க, மூவாயிரம் ரூபாய் கட்டியாச்சு. மீண்டும் ஏவி ராமன் ராமச்சந்திரனை அழைக்கிறார். ராமச்சந்திரா, என்னய்யா நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? இன்னும் ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு, மூவாயிரம் ரூபாய் கட்டியாச்சு. நான் வேணா உனக்கு கூட சொல்கிறேன், இன்னும் ஆறு ஏழு வருஷம் இருந்து மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய் கட்டுறதை விட நீ ஒரு வருஷத்துக்கு எனக்கு ஆறாயிரம் ரூபாய் கட்டிடு, நான் மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ள இந்த வீட்டை உனக்கு முடிச்சு கொடுத்துட்றேன்றாரு. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தராரு.
ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்கு மேலே எல்லாம் மனுஷங்களுக்கு வராது. ஆனால் இதையும் தாங்கக்கூடிய லெவல்ல MGR இல்லை. MGR இந்த செய்தியை எழுதும் போது அந்த கட்டுரையில குறிப்பிடுகிறாரு, இவ்வளவு நல்ல மனிதனிடமிருந்து எனக்கு இவ்வளவு நல்ல சந்தர்ப்பம் வருகிறது, ஆனால் இந்த நல்ல சந்தர்ப்பத்தை கையேந்தி வாங்கி கொள்ள அந்த அருகதை இல்லாதவனாக நான் தவித்த தவிப்பு எனக்குத்தான் தெரியும். ஏ வி ராமன் என்ன சொல்றாரு? என்ன ராமச்சந்திரா, எவ்வளவு லகு பண்ணி தாரேன், உன் முடிவை சொல்லுன்னு சொல்றாரு. என் முடிவை நான் என்னவென்று சொல்லுவேன், நான் அமைதியாக திரும்பி சென்று விட்டேன் அப்படின்னு MGR இந்த இடத்துல ஒன்று குறிப்பிடுறாரு. மூதறிஞர் ராஜாஜி உங்களுக்கு தெரியும். அந்த காலத்துல இந்த மூதறிஞர் ராஜாஜி இந்த ஏ வி ராமனை பார்க்க அடிக்கடி இந்த வீட்டுக்கு வருவாராம். மூதறிஞர் ராஜாஜி. அந்த ஏ வி ராமன் ராஜாஜி கிட்ட சொல்லுவாராம், நான் ஒரு வீடு வாடகைக்கு விட்டுருக்கேன், அங்க ரெண்டு ஜென்டில்மேன் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த ரெண்டு ஜென்டில்மேன் யாரு? MGR சின்னவர், MGR உடைய உடன் பிறந்த அண்ணன் மூத்த சகோதரர் பெரியவர் சக்கரபாணி. இந்த தகவல் MGR உக்கு வந்திருக்கு. எங்களை போய் ஏ வி ராமன் மூதறிஞர் ராஜாஜி கிட்ட ஜென்டில்மேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப எங்களை பத்தி அவர் எவ்வளவு நல்ல ஒப்பீனியன் வச்சிருக்காரு. எங்கள் வறுமையையும் தாண்டி எங்கள் கேரக்டர் அவர் ரசிச்சிருக்காருன்னா அவர் எப்படிப்பட்ட மனுஷன். இன்னும் ஒரு வருடம் போகிறது. ராமச்சந்திரா, என்னய்யா அந்த வீட்டை வாங்கிக்கோங்க, என் வீட்டை வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன், லகு பண்ணியும் கொடுத்தேன், இன்னும் நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, உங்களுக்கு செய்கிறேன், அந்த வீடு உனக்கு கொடுத்துடணுமியா என்று அவர் மன்றாடுகிறார். MGR வீட்டை கொடுக்கறதுக்கு மன்றாடுகிறார். இப்ப MGR இதை பற்றி எழுதும்போது ஒரு மேட்டர் எழுதுறாரு. எனக்கு இன்னொரு உண்மையும் தெரியும். இது நேரம் மயிலாப்பூர்ல இன்னொரு வக்கீல், அவரும் ஏ வி ராமனை போல பணக்காரர். அவரு MGR உக்கு விலைக்கு தர்றதா சொன்ன, விலை கம்மியா குறைச்சு கொடுக்கறதா சொன்ன ஏ வி ராமன் வீட்டை அந்த மயிலாப்பூர் வக்கீலு ஜாஸ்தி விலை கொடுத்து விலைக்கு வாங்க தயாரா இருக்காராம். இப்படி ஒரு ரூட் வந்துகிட்டு இருக்கு. இதுவும் MGR உக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் ஏ வி ராமன் அதிக விலைக்கு வருகிறது என்று அதை கண்டுகொள்ளாமல் அந்த வீட்டை எங்களுக்கு கொடுப்பதிலேயே குறியாக இருந்தார். ஆனால் நாங்கள் வாங்க முடியாமல் தவித்தோம். ஒரு முறை ஏ வி ராமன் எங்களை கண்டிப்பான குரலில் அழைத்து, ராமச்சந்திரா, இந்த வீடு உங்களுக்கு தான், இதை உங்களுக்கு முடிச்சிட்டேன், இது உங்களுக்கு தான், வாங்கிக்கோ, இந்த முடிஞ்சதை கொடு, கொடுக்கும்போது குடியா. MGR அழுதே விட்டார்.
நல்ல சமாச்சாரம், நல்ல சம்பவம். அந்த வீடு விலைக்கு வரப்போகிறது, இவர்கள் கையெழுத்து போட போகிறார்கள். சிறிது காலத்திற்கு முன்புதான் அன்னை சத்யா இதே வீட்டில் இறந்து விட்டார். ஆனால் அன்னை சத்யா இந்த லாய்ட்ஸ் ரோடு வீட்டில் இறந்து சில நாட்களில் இந்த வீடு எம்ஜிஆருக்கு பத்திரம் முடிகிறது, எம்ஜிஆருக்கு சொந்தமாகிறது. இப்ப MGR எழுதுறார் அந்த கட்டுரையில, என் அன்னை லட்சியம் என்ன? நான் ஒரு சொந்த வீட்டில் இறக்க வேண்டும் என்பது. ஆனால் நடந்தது என்ன? அவர் இறந்த வீடு எங்களுக்கு சொந்தமானது. MGR குமுறுகிறார், கதறுகிறார். பத்திரத்தில் கையெழுத்திடும்போது கண்ணீர் துளி பத்திரத்தில் சிந்துகிறது. ஒரு வழியாக அதை விலைக்கு வாங்கியாகிவிட்டது. அப்ப MGR சொல்றாரு, ஆக்கம் அதர்வினாய் செல்லும். தமிழ் இலக்கியத்தை MGR கரைச்சு கொடுத்தவரியா யாருக்கும் தெரியாது, அவர் அதை காட்டிக்கவும் மாட்டார். MGR படித்த தமிழ் இலக்கிய புத்தகங்களை நீங்கள் இப்பவும் MGR மெமோரியலில் வச்சிருக்காங்க, போய் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை எல்லாமா MGR படிச்சிருக்காரு, மிரண்டுருவோம். அந்த இடத்துல சொல்றாரு, ஆக்கம் அதர்வினாய் செல்லும், அந்த வீடு எங்களுக்கே வந்துருச்சு அப்படின்ட்டு இன்னொன்று குறிப்பிடுறாரு. அடையாறு வீட்டில் இவங்க வறுமையில தங்கியிருந்தாங்கல்ல, அந்த வீட்டோடைய கதவு இலக்கம் நூற்றி அறுபத்தி ஒன்று. இப்ப MGR கையெழுத்து போட்ட வீடு இவங்க வாடகைக்கு நுழையும் போதே அந்த வீடு நூற்றி அறுபது. MGR அதை எழுதுறாரு, நாங்கள் அடையாறில் இருந்த வீடு நூற்றி அறுபத்தி ஒன்று, இப்போது எங்களுக்கென்று முடிந்த வீடு கதவு இலக்கம் நாங்கள் நுழைந்ததிலிருந்து இதுவரை நூற்றி அறுபது. ஒரு இலக்கம் குறைவு, இலக்கத்தில் கூட ஒன்று குறைவு என்பது எங்கள் நெஞ்சை வாட்டியதுங்கார். ஆனா எம்ஜிஆருக்கே தெரியாது இயற்கை எம்ஜிஆருக்கு என்ன வேலை செஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அடையாறு வீட்டில் நூற்றி அறுபத்தி ஒன்று, நியூமராலஜி படி ஒன்று ஆறு ஏழு ஒன்று எட்டு, இது நூற்றி அறுபது ஒன்று ஆறு ஏழு. இந்த ஏழுக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன தொடர்பு உண்டு என்பதை உலக அறியும். MGR எப்போது அறிந்தார் என்பது நமக்கு தெரியாது. MGR பயணம் செய்து கொண்டிருந்த car T M X four triple seven நாலு மூணு ஏழு, நீங்க கூட்டி பாருங்க, மூவேழு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டு ஏழு. MGR ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பிறக்கிறாரு.
இப்படி ஒவ்வொரு ஏழிலும் MGR வாழ்க்கையை பாருங்க. அப்படியே வாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல முதலமைச்சர் ஆகிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மறைகிறாரு. இப்படி ஏழு என்கின்ற எண் MGR இன் உயர்ச்சியோடு உறவாடியது MGR உக்கே தெரியாது. ஆக அந்த நூத்தி அறுபது என்கின்ற ஏழாம் நம்பர் MGR ஐ இழுத்து கொண்டு வந்து அந்த லாய்ட்ஸ் வீதியில் கொண்டு வந்து விட்டிருக்கிறது. இது எதுக்கு சொல்றேன்னா, நியூமராலஜியில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா, எனக்கு நம்பிக்கை இருக்கா, MGR உக்கு இருக்கா, அந்த எண் இலக்கியத்தில் அந்த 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 சோசியத்துல எல்லாம் அதெல்லாம் அது இல்லை மேட்ரு. ஏதோ ஒரு வகையில் இயற்கை என்ன செய்யும், நாம் இயற்கையாக இருந்தால் அந்த இயற்கை நம்மை அள்ளி அணைக்கும், தேடி வரும், கொஞ்சும், ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக தன் தாயோடைய லட்சியம் நிறைவேறியதா இல்லையா? சொந்த வீட்டில் சாகணும் நாங்க, அவங்க செத்த வீடு சொந்தமாயிருக்கு. MGR சொல்கிறார், என் தாயோடைய லட்சியம் நிறைவேறியதோ இல்லையோ, எங்கள் தாயின் ஆசீர்வாதம் அந்த வீடு எங்களுக்கு சொந்தமானது. இந்த வீடு எந்த இடம் தெரியுதா? இப்பவும் கூட இப்பமெல்லாம் லாய்ட்ஸ் ரோடு, லாய்ட்ஸ் ஸ்ட்ரீட் கிடையாது, இப்போ லாய்ட்ஸ் ரோடு, அவ்வை சண்முகம் சாலை. அப்படியே நீங்கள் அந்த அண்ணா மேம்பாலத்தில் அப்படி ஜெமினி ஃப்ளைஓவர்னு சொல்லுவாங்க, அப்படி கீழே இறங்கி லெஃப்டில் சபையர் தேட்டர் இருந்த இடம் இப்போ சபையரும் இல்லை. அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளே போனீங்கன்னா லாய்ட்ஸ் ரோடு, அவ்வை சண்முகம் சாலை, அப்படியே நேராக போனீங்கன்னா கடற்கரைக்கு போவோம். போகிற வழியில் கொஞ்சம் தூரம் தாண்டி லெஃப்டில் இப்பவும் AIADMK கட்சியினுடைய தலைமைச் செயலகம் வரும். அது ஒரு காலத்தில் அன்னை சத்யா கல்யாண மண்டபம். அதை தாண்டி ஒரு நாலு வீடு தள்ளி இந்த MGR வாழ்ந்த வீடு லாய்ட்ஸ் ஸ்டேட் நம்பர் நூத்தி அறுபது. இந்த வீடு எப்படி தங்களுக்கு கிடைத்தது என்பது பற்றி MGR இந்த கட்டுரை எழுதும் போது MGR எங்க இருக்கார் தெரியுமா? ராமாபுரம் தோட்டத்தில் அப்படி சும்மா ஏகபோக அரண்மனையில் ஒரு மகாராஜா மாதிரி இருக்காரு. அப்படி இருந்துக்கிட்டு இந்த கட்டுரை எழுதுறாரு. இப்போ எவ்வளவு பெரிய வீடு இருந்து என்ன ஐயா? அன்று அதை MGR சொல்வாரு, எந்த சூழலிலும் நான் சமநிலையாக வாழ கற்றுக்கொண்டேன். அந்த சமநிலைதான் இன்று வரை MGR ஐ காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில், மக்கள் இதயங்களில் ஜாதி மத மொழி இன வேறுபாடு இல்லாமல் எல்லோருடைய இதயங்களிலும் MGR வாழ்ந்து கொண்டிருக்கிறார். MGR உக்கு நம்மெல்லாம் சொந்தக்காரனா? MGR உடைய பிளட் ரிலேஷன்ஷிப்பா? ஆனால் ஒரு வார்த்தை சொன்னார்ல MGR, ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளேன்னு. அந்த ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை என்னுடைய அர்த்தம் அவர் சொன்னது, அவர் ஆபரேஷன் நேரத்தில் பிளட் கொடுத்தவங்க யார் யாரோ அதை வைத்து எல்லாத்தையும் சொன்னார். ஆனால் அதையும் தாண்டி நம்மால் இப்போது அந்த பாசத்தை உணர முடிகிறது. வாழ்க MGR இன் புகழ்.
வளர்க அவர் செய்த தொண்டு. நாமும் அவர் விட்டு சென்ற அந்த பாதையினை தொடர்வோம். நன்றியுடன் உங்கள் தோழர் எல் வி ஆதவன். வணக்கம்.